உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திரு வேதவசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே, இந்த மாதத்திலே அல்லது இவ்வாண்டிலே நீங்கள் செய்கிற தேவனுக்கு பிரியமான எல்லா காரியங்களிலும், எல்லா கையின் பிரயாசங்களிலும் கர்த்தருடைய கிருபை, தயவு, இரக்கம், ஆசீர்வாதம் நிச்சயம் தங்கும். கஷ்டப்பட்டு பாடுபட்டு அயராது உழைத்து ஜெபித்து ஜெபித்து செய்த எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியும் தோல்வியுற கர்த்தர் விடமாட்டார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தரிடத்தில் அனுமதி பெறாமல் எதையும் செய்யாதீர்கள். நீங்கள் எதை செய்ய போகிறீர்களோ அதை கர்த்தருடைய அனுமதியோடு செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களோடு இருந்து அனைத்திலும் வெற்றி காண உதவி செய்வார். கர்த்தருடைய கரம் நம்மோடு எந்நாளும் இருந்து வழி நடத்துவதாக. ஆண்டவர் நம்மோடு இருந்தால் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் ஜெபித்து கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லா காரியங்களையும் தொடங்கி நடப்பியுங்கள். எல்லாவற்றிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் கையிட்டு செய்கின்ற எல்லாவற்றிலும் இயேசு நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.